இந்த குமார் வந்துட்டு பாண்டியன் வீட்டாளர்கிட்டையும் சொந்த வீட்லயும் அவமானப்பட்டது மட்டும் இல்லாம இப்ப தனக்கு அரசி தான் வேணும், அரசி தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா கடைசியில சதீஷ்கிட்டே போய் நின்று கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது பாக்குறக்கே பாவமா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்ல உட்காந்து சதீஷ் வந்து நியூஸ் பார்த்துட்டு இருக்காரு. அப்பதான் கோர்ட்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து டிவில போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததுமே சதீஷ் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அப்ப நம்ம நினைச்சது சரியா தான் போச்சு, அரசி மேல எந்த தப்புமே இல்ல. ஆரம்பத்துல நம்ம கிட்ட பேசுறப்பே வந்துட்டு குமார் மேல எந்த ஒரு பிரியமே இல்ல, குமார் நான் டோட்டலா வெறுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் அரசியுமே சொல்லிருந்துச்சு. ஆனா கடைசி நேரத்துல அரசி போய் குமார் எப்படி கல்யாணம் பண்ணிருக்குங்கிற சந்தேகம் நமக்கு அப்பயே இருந்துச்சு. இத்தனை நாளுக்கு அப்புறமா இப்பதான் அதுக்கான தீர்வுலாம் கிடைச்சிருக்கு. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த குமார் தான். தன்னோட குடும்பத்துக்கு எந்த ஒரு கெட்ட பேருமே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அரசி தேவையில்லாம இப்படி ஒரு பழி அது மேல அதுவானே போட்டுக்கிட்டு எதுக்கா இப்படி ஒரு தப்பா பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு. கரெக்டா அந்த டைமுக்கு உண்மையாலுமே அங்க வந்துடுறாங்க. நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு தான் இருக்கிறேன், காலையில இருந்து இதே நியூஸ் மட்டும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன். வாழ்க்கையில அடுத்த கட்டமா முன்னேறதுக்கான வழியை பாத்துக்கிட்டே இரு. இதுக்கப்புறம் அந்த அரசி வாழ்க்கையில என்ன நடந்தா நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி உண்மையாலுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் அரசி என்னால விட்டுட்டு ஒதுங்க முடியாதுமா, நான் நினைச்சது சரியா தான் போச்சு. அரசி என்கிட்ட முன்னாடி பேசுறப்பே வந்துட்டு குமார் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல, குமார் நான் வந்து டோட்டலா வெறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே மறைக்காம ஆரம்பத்துல எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட சொல்லிருச்சு. அப்படிலாம் இருந்துமே வந்துட்டு கடைசி நேரத்துல குமார வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லி நிக்கவும் கண்டிப்பா என்னாலே இது எதையுமே நம்பவே முடியல. அப்ப எனக்கு சந்தேகமா தான் இருந்துச்சு, இவங்க ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க, அரசி இப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்ல அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அது போக எனக்கு அரசியை பிடிச்சிருந்துச்சு, அரசிக்குமே வந்து என்னை பிடிச்சிருந்துச்சு. அதனாலதான் வந்துட்டு என்கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிருந்துச்சு. இப்போ நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது அவங்க வீட்டுல என்ன நடந்திருக்குன்னு. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் குமார் அவங்க குமார் குடும்பம் மட்டும்தான். இந்த குமார் பிளாக்மெயில் பண்ணி தான் அரசியை கடத்திட்டு போயிருக்கான். இல்லைன்னா நம்மளால நினைச்சபடி அரசிக்கு எனக்கு கல்யாணம் நடந்திருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சதீஷ் வந்து ரொம்ப எமோஷனலா உண்மையாளர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இப்ப அதை ஏன்டா நினைச்சு வருத்தப்பட்டு இருக்கிற, உனக்கு கல்யாணம் பண்ண ஆசை இருந்தா சொல்லு, நான் அரசியை விட நல்ல பொண்ணா நான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி உண்மையால் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணுங்கலாம் ஆசை இல்லம்மா, எனக்கு உண்மையிலேயே அரசியை பிடிச்சிருச்சு, அரசியன் கூட இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்னு தோணுச்சு. ஆனா எங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை நடந்து ஏதோ ஏதோ நடந்துருச்சு. இது சம்பந்தமா என்னால அரசி கிட்ட பேச கூட முடியல. ஆனா இப்ப நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு கிளியரான மைண்ட் செட்டே வருது. அரசி மேல எந்த தப்புமே இல்ல, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் குமார் தான். நம்ம வேணுமா மறுபடியும் போய் அரசி வீட்டுல பேசி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து சதீஷ் கேக்குறாரு. நீ என்ன புரிஞ்சுதான் பேசுறியா புரியாம பேசுறியா? ஆல்ரெடி உங்க வீட்டுல நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நான் தான் சொல்றேன்ல உனக்கு அரசியை விட நல்ல பிள்ளையா நான் பார்த்து தரேன், அந்த அரசியல மறுபடியும் கல்யாணம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி உண்மையாலுமே சொல்லி பாக்குறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் சதீஷ் பார்த்தோன்னா ரொம்பவே பிடிவாதமா, நான் கட்டினா அரசியை தான் கட்டுவேன், இல்லைன்னா கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமா பேசிட்டு இருக்காரு. உண்மையால எவ்வளவு தூரம் எடுத்து சொன்னாலுமே சதீஷ் புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. அப்பதான் உண்மையால் வந்து அடுத்த உண்மையுமே சொல்றாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாளே போயிட்டு கல்யாண செலவு பத்து லட்ச ரூபாய் அவங்க வீட்டுல சண்டை போட்டு வாங்கிட்டு வந்தோம், அவங்க வீட்டாளுகள் எல்லாருமே அவமானப்படுத்துற மாதிரி தான் நாங்க அப்படிலாம் பண்ணிட்டு வந்தோம் அப்படிங்கிறத உண்மையால் சொல்றாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாம எப்ப நடந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிற சதீஷ்மே வந்துட்டு இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்தாலும் கண்டிப்பா நம்ம போய் பேசினா அவங்க பேசிடுவாங்கம்மா, அவங்க வீட்டாளுங்க நம்ம மேல கோவம்லாம் பட மாட்டாங்க, அவங்க அப்படிப்பட்ட ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இப்ப சதீஷ் பேச ஆரம்பிச்சிட்டாரு. கண்டிப்பா நம்ம போய் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சதீஷ் பிடிவாதமா இருக்கும். உண்மையாலுக்குமே வேற வழி தெரியல. இவ்வளவு தூரம் காசை வாங்கிட்டு அவமானப்படுத்தினதுக்கு அப்புறமும் எப்படி அந்த பாண்டியன் வீட்டால நம்மளை ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காம உண்மையாலுமே வந்துட்டு சதீஷ்காக வேற வழியே இல்லாம நாளை காலையில நம்ம போய் பாண்டியனை பார்த்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே முடிவெடுத்துறாங்க. இங்க முத்துவேல் வீட்டுல பார்த்தோம்னா குமார் வந்துட்டு ரொம்பவே சோகமா தனியாவே சுத்திட்டு இருக்காரு. இத்தனை நாள் அவங்க அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்த குமார் வந்துட்டு இப்ப தன்னோட தவறெல்லாம் உணர்ந்து ரொம்பவே திருந்த ஆரம்பிச்சிட்டாரு.
வீட்டுல இருக்க ஒரே ஒரு ஆள்கிட்ட பேசுறாருன்னா அந்த பாட்டிகிட்ட மட்டும் தான் இப்ப குமார் பேசிட்டு இருக்காரு. தன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்றது குமார் வந்து பாட்டி கிட்ட மட்டும் தான். அது மாதிரி தான் இந்த தடவையும் குமார் வந்து வீட்டுக்கு வெளியே வராரு. அப்ப பாட்டி ஓரமா உட்காந்து நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்து ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. அப்ப போய் பாட்டி கிட்ட உட்காந்து பேசுற குமார் வந்துட்டு, நான் ஜெயில இருக்கிறப்ப தான் நான் பண்ண தப்பெல்லாம் என்னங்கிறத நான் உணர ஆரம்பிச்சேன். அதெல்லாம் உணர்ந்து திருந்தலாம் நினைக்கிறதுக்குள்ளாட்டியும் என்னை குற்றவாளின்னு சொல்லி சொல்ல போறாங்க, கோர்ட்ல தீர்ப்பு வரப்போது, நான் பத்து வருஷம் ஜெயில இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி பெரிய தண்டனை வந்து என் மேல விழுந்துச்சு. கண்டிப்பா என்னால இந்த பிரச்சனை வந்து தப்பிக்க முடியாது. அரசுக்கு நான் பண்ண துரோகத்துக்கு ஆண்டவன் எனக்கு பெரிய தண்டனை கொடுத்துட்டான்னு சொல்லி தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் அரசியை அவமானப்படுத்தி அவங்க குடும்பத்தெல்லாம் பழி வாங்கணும்னு நினைச்சதுக்கு அப்புறமும் அரசி கடைசி செகண்ட்ல வந்து என்னை காப்பாத்தி தான் விட்டுருக்கு. இதை விட பெரிய தண்டனை எனக்கு வாழ்க்கையில எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி குமார் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்னதான் அவங்க வீட்டாளுக்கு நான் துரோகம் பண்ணியிருந்தாலும் அரசியோட அப்பா கூட கருணை இருக்கு பாருங்க, அவர் சொல்லி தானே அரசு இந்த முடிவு எடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி குமார் பேசிட்டு இருக்காரு. அப்பதான் பாட்டி வந்து குமார் கிட்ட, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் அங்க ஒண்ணும் நடக்கல, அந்த ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளுகளே வந்துட்டு உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிற குறிக்கோளோட தான் இருந்தாங்க. சொல்ல போனா இந்த பிரச்சனையில இருந்து உன்னை காப்பாத்தினது அரசி மட்டும்தான். இவ்வளவு பெரிய முடிவெடுத்தது அந்த அரசி தான். நான் காலையில அரசி வீட்டுக்கு போயிருந்தேன். அப்ப அரசி என்கிட்ட பேசிச்சு, என்னதான் உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமே நடக்காம இருந்தாலும் அரசி கொஞ்ச நாள் வீட்டுல இருந்திருந்தாலும் அந்த வீட்டுல இருந்த கொஞ்ச நாள் நம்ம எல்லாருமே வந்து அரசியை நல்லபடியா பாத்துக்கிட்டோமா, அந்த ஒரு காரணத்துக்காகவும் கோமதியை பிரிஞ்சு நான் கஷ்டப்பட்ட மாதிரி உன்னை பிரிஞ்சு உங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டுறக்கூடாது, கொஞ்சம் வயசுல நீயும் ஜெயிலுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கறதுல யோசிச்சு பார்த்து தான் அரசு இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கு. என்னதான் டைரக்டா உங்ககிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாம இருந்தாலும் இதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுதான் அரசு இந்த முடிவெல்லாம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இதெல்லாம் சொன்னதை கேட்டதுமே குமார் இன்னுமே சாக்காயிடுறாரு. சரி, பாண்டியனை கோமதி சேர்த்து தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நம்ம வீட்டு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க தான் இப்படி எல்லாம் அரசு கிட்ட சொல்லி இந்த முடிவு எடுக்க வச்சிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா கடைசியில அரசியை வந்து சுயமா யோசிச்சு கேஸை வாபஸ் வாங்கியிருக்கு. நம்ம பண்ணதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம நம்ம வீட்டாளு மேலேயும் நம்ம மேலேயும் ஒரு அக்கறை எடுத்து இப்படி எல்லாம் பண்ணிருக்கு. இந்த அரசிக்கு நம்ம துரோகம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து இன்னுமே எமோஷனல் ஆகி ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் பாட்டி வந்து குமாருக்கு ஆறுதலா, நீ அந்த வீட்டுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைச்சனா இதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது, உங்க அப்பா பெரியப்பா ஏதாவது பண்ணிட்டு போறாங்க, அவங்க பேச்சை கேட்டுட்டு இதுக்கப்புறம் நீ எந்த ஒரு தப்பும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து குமாருக்கு நல்லபடியா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா குமார் வந்துட்டு அவர் மனசுக்குள்ள இருக்கிற விஷயத்த பாட்டி கிட்ட போட்டு உடைக்கிறாரு. நான் பண்ணதெல்லாம் பெரிய தப்பு தான் அப்பத்தா, இந்த தப்பெல்லாம் திருத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதுக்கெல்லாம் ஒரே முடிவு நான் அரசியை கல்யாணம் பண்றதுதான். என்னால கண்டிப்பா இதுக்கப்புறம் அரசி இல்லாம இருக்கவே முடியாது, நான் மனசார அரசியை விரும்புறேன், கல்யாணம் பண்ணா நான் அரசியை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி குமார் சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே பாட்டி ரொம்பவே சாக்காயிடுறாங்க. என்னடா இவ்வளவு நேரம் இப்பதானே நல்லவே மாதிரி பேசிக்கிட்டு இருந்த, இப்ப மறுபடியும் வந்து அரசியை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீ மட்டும் இப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கேங்கிறது அந்த வீட்டால தெரிஞ்சா அவங்க உன்னை சும்மாவே விட மாட்டாங்க, நீ புரிஞ்சுதான் பேசுற, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி பாட்டி மறுபடியும் சத்தம் போடுறாங்க. பொறுமையா பாட்டிக்கு புரியுற மாதிரி பேசுற குமார் வந்துட்டு, நான் ஆரம்பத்துல அரசியை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சது அந்த பாண்டியன் வீட்டாளுகளை பழி வாங்குறதுக்காக தான். ஆனா நான் இப்ப அரசியை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது அரசி மேல நான் வச்சிருக்கிற உண்மையான பாசத்தினாலையும் அரசிக்கு அந்த பாண்டியன் வீட்டுக்கு நான் பண்ண துரோகத்துக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியா நான் விருப்பப்பட்ட அரசியை நானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் பார்த்தா, இதெல்லாம் நடக்குமா நடக்காதான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குமார் ரொம்ப ஃபீல் பண்றாரு. நீ மனசார உண்மையிலேயே அரசியை விரும்புறேன்னா நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, கண்டிப்பா அதுவுமே எல்லாமே நல்லபடியா நடக்கும். தயவுசெய்து இந்த விஷயத்தை உங்க அப்பா கிட்ட பெரியப்பா கிட்டே யாருக்கிட்டையும் நீ சொல்ல வேண்டாம், இது சம்பந்தமா மறுபடியும் போய் நீ அரசுகிட்டயுமே பேச வேண்டாம், நீ இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கிற மாறி இருக்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா பாண்டி வீட்டாளர்களுக்கே மனசு வரும், அரசியே கூட உன்னை மறுபடியும் விரும்புறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு, அதனால நீ ஏன் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுத்துட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து குமாருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீ காலையில பாண்டியன் வீட்டுல எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப சதீஷோட பிடிவாதத்தை தாங்க முடியாம உமையால் வந்து பாண்டியன் வீட்டுக்கு கொடுத்த கஷ்டத்தெல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம இவ்வளவு தூரம் அவமானப்படுத்திருக்கமே அப்படிங்கறதெல்லாம் மறந்துட்டு ரொம்பவே தைரியமா சதீஷை கூப்பிட்டுட்டு பாண்டியன் வீட்டு வாசல்ல வந்து நின்னுறாங்க.
வீட்டு வாசல்ல உமையால நிக்கிறத பார்த்ததுமே பாண்டியன் வீட்டாளு யாருமே எதுவுமே சொல்லாம அமைதியா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உமையால் வந்து பாண்டியன் வீட்டை அசிங்கப்படுத்திட்டு போயிருந்தாங்க. இதெல்லாம் மனசுல வச்சுட்டு பாண்டியன் எதுவுமே பேசாம தலையை கீழே போட்டு அமைதியா நின்னுட்டு இருக்காரு. ஆனா அப்ப கூட உமையால் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம, என்ன பாண்டியா தம்பியை பாக்குறக்கா வீடு தேடி வந்திருக்கேன், வீட்டை வந்த ஆளுல வாங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை யாருமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உமையாலே அவங்க பாட்டு சதீஷை கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. சதீஷை கூப்பிட்டு உமையால் வந்திருக்கிறத பார்த்ததுமே இங்க பாண்டியன் வீட்டுல இருக்க மருமகள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருது, கண்டிப்பா அவங்க அரசியை பொண்ணு கேட்டு தான் வந்திருக்காங்க, வேற எதுக்கும் வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருது. இவங்க வந்திருக்க நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு தங்கமேல் வந்துட்டு அரசியை கூப்பிட்டு ரூமுக்குள்ள போயிடுறாங்க. உடனே நல்லவங்க மாதிரி பேசுற உமையால் வந்துட்டு இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்திருக்கு, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல, வீட்டுல இவ்வளவு பேர் இருக்கிறீங்களா உங்ககிட்டயா சொல்லி இருந்திருக்கலாம், இந்த விஷயம் அப்பயே தெரிஞ்சிருச்சுன்னா இந்த குமாருக்கு ஒரு சரியான தண்டனை நம்மளே கொடுத்திருக்கலாம்ல. இந்த குமார் கூட அரசி கார்ல வந்து இறங்கவும் கழுத்துல தாலி எல்லாம் கட்டி இருக்கிறத பார்க்கவும் எங்களால என்ன பண்ண முடியும், அது போக அரசியை வந்துட்டு குமார் தான் இந்த தாலியை கட்டான்னு சொல்லுச்சு, இதுக்கு மேல எங்களால என்ன பண்ண முடியும், நான் என் பையனோட வாழ்க்கையை யோசிச்சு பார்க்கணும்ல, அதனாலதான் அந்த டைம்ல அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன். அப்ப கூட அரசி வந்துட்டு கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட் வந்து குமார் என்னை பிளாக்மெயில் பண்ணி தான் கடத்திருக்கிறான், நானான் விருப்பப்பட்டு குமார் கூட போல அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லி இருந்துச்சுன்னா கண்டிப்பா சதீஷ் நானுமே சேர்ந்து அந்த குமாரை உண்டு இல்லைன்னு பண்ணியிருந்திருப்போம். ஆனா பாவம் அரசி உங்ககிட்டக்கே உண்மையை சொல்லங்கிறப்ப எங்க கிட்ட மட்டும் இப்படி உண்மையை சொல்லியிருக்க போது அப்படி சொல்லிட்டு உமையால் வந்து சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால பொறுமையா இருந்து போன சதீஷ் வந்துட்டு முடிஞ்சு போன விஷயத்தை மறுபடியும் பேசிட்டு இருக்காதீங்கம்மா, எதுக்காக இங்க வந்திருக்கிறோமோ ஃபர்ஸ்ட் அதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி சதீஷ் வந்து கட்டாயப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே சுத்தி வளைச்சு பேசுறதெல்லாம் நிப்பாட்டிட்டு உண்மையாலுமே வந்து டைரக்டா பாண்டியன் கிட்ட சரி நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, சதீஷுக்குமே வந்து இன்னும் அரசி தான் பிடிச்சிருக்கு, நான் கூட சொன்னேன் அரசியை விட நல்ல பிள்ளைய பார்த்து சொல்றேன்டா, நீ வேற யார வேணா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தேன், ஆனா சதீஷ்மே வந்து எனக்கு அரசி தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றான், நான் எவ்வளவு பேசினாலும் சதீஷ்மே மனசு மாற மாதிரியே தெரியல, அதனாலதான் உங்ககிட்ட கேட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு போலான்னு வந்தேன், நீங்க இப்ப சரின்னு சொன்னீங்கன்னா அடுத்த முகூர்த்தத்திலே சதீஷுக்கும் அரசிக்கும் கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையால் வந்து வீட்டுல இருக்க எல்லாருக்கும் முன்னாடியுமே போட்டு உடச்சிடுறாங்க. இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணிட்டு நம்ம கிட்ட காசையும் வாங்கிட்டு இவங்க எந்த நம்பிக்கையில இப்படி எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு புரியாம பாண்டியன் வந்து கோவத்தெல்லாம் வெளியே காட்டாம அமைதியாவே உட்கார்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் ரூம்ல உட்கார்ந்திருக்கிற அரசி வந்துட்டு சதீஷ் வந்து இப்படி எல்லாம் சொல்றதே நல்லாவே கேட்டுருது, என்னால இதுக்கப்புறம் அரசியோட வாழ்க்கையில எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது, நினைச்சு பார்க்க முடியாத நேரத்துல அரசியோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அரசி வாழ்க்கையில முடிவெடுக்க போற உரிமை வந்து அரசிக்கு மட்டும் தான் இருக்கு, நான் வேணுமா அரசி கிட்ட பேசி பாக்குறேன், அரசி சம்மதம் சொல்லிச்சுன்னா அவன் வேணுமா அந்த கல்யாணத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் போய் அரசி கிட்ட பேசலாம்னு போறாரு. பாண்டியன் ரூம்குள்ள வந்ததுமே பாண்டியன் கிட்ட அரசியை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்ததெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான்ப்பா இருந்தேன், நீங்க சொல்ற மாதிரி கொஞ்ச நாள்ல என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு, அறியாமல நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பு மறைக்கிறதுக்காக இவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டேன், இவங்களுக்கு நான் கொடுத்த தண்டனைக்காக இவங்க உங்களே கஷ்டப்படுத்திட்டாங்க, என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு, நான் இதுல இருந்தெல்லாம் வெளியே வரணும் எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும்பா, என்னால இப்போதைக்கு எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாதுன்னு சொல்லி அரசியுமே சொல்லிடுறாங்க. அரசியோட அந்த முடிவை கேட்டுட்டு உமையால் வந்துட்டு இதுக்காக தான் சொன்னேன் இதெல்லாம் வேண்டான்னு, இன்னும் எத்தனை வாட்டி இந்த குடும்பத்துல வந்து நம்ம அவமானப்பட்டுக்கிட்டே இருக்க முடியும், வாடா நம்ம இங்க இருந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமா சதீஷ் கூப்பிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்படி சதீஷ் உமையால பாண்டியன் வீட்டுல இருந்து வெளியே வரத குமார் பாத்துறாரு. இவங்க என்ன மறுபடியும் இங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஒருவேளை உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, அதனால மறுபடியும் அரசிக்கு சதீஷே கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கு வந்து மறுபடியும் பயம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. இதனால கொஞ்சம் கூட யோசிக்காம குமார் வந்து டைரக்டா போய் சதீஷ் கிட்ட நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், ஆனா இப்ப நான் எல்லாமே திருந்திட்டேன், தயவுசெய்து அரசியை எனக்காக விட்டு கொடுத்துருங்க, நான் உண்மையிலே அரசியை மனசார விரும்புறேன், நான் கல்யாணம் பண்ணா அரசியை மட்டும் தான் கல்யாணம் பண்ணுவேன், தயவுசெய்து எங்க வாழ்க்கையில தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் போய் சதீஷ் கிட்டே உமையால் கிட்டே கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற உமையால் வந்துட்டு நான் கூட பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சுன்னு நினைச்சேன், ஆனா இன்னும் அந்த வீட்டு பிரச்சனை தீர்ற மாதிரியே தெரியல, இந்த பொண்ணையா நீ கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச, இவங்க பிரச்சனை காலத்துக்குமே தீராது, வாடா நம்ம இருந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் கூப்பிட்டு உண்மையால அங்கிருந்து கோமா கிளம்பி போயிடுறாங்க. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இப்ப சதீஷ்குமார் ரெண்டு பேருமே வந்துட்டு அரசியை கல்யாணம் பண்ணுங்கிற விருப்பத்தோட தான் இருக்காங்க. இதுல இறுதி முடிவு எடுக்க போறது அரசியா மட்டும் தான் இருக்க போகுது. தான் பண்ண தப்பெல்லாம் உணர்ந்த குமார் அரசி கல்யாணம் பண்ண போறாங்களா, இல்ல தனக்காக மறுபடியும் தேடி வந்து சதீஷ் அரசி கல்யாணம் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.